அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் தொடர்ந்து 2 நாட்களாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பது குறித்து தான் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். ஒவ்வொன்றுலையும் சொன்னிய பரிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இத்தனை பரிகாரங்கள் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாத்தாலையும் எல்லாமே வந்து செய்ய முடியாது. சிலதுக்கு சூழ்நிலை ஒத்து போகாது, சிலதுக்கு வந்துட்டு அந்த பொருட்கள் வந்து கிடைக்காது. அப்போ என்னென்னவெல்லாம் செஞ்சால் பலன் கிடைக்குமோ அதையெல்லாம் நான் சொல்வதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. உங்களுக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடைவீங்க. அதனால தான் நான் 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 5வது வீடியோ. இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப முக்கியமான விஷயமும் கூடன்னு சொல்லலாம். ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியுமே ரொம்ப விசேஷமானது தான். ஏன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் தான் நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கவலைகள், கஷ்டங்கள், நோய்கள் எல்லாமே வந்துட்டு தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் யார் ஒருத்தங்களுக்கு கர்ம வினை குறையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த தேய்பிறை பஞ்சமியில வழிபாடு தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கையில இனிமேல் எனக்கு வாழ்றதுக்கு வழியே இல்லை, எல்லா கஷ்டமும் சேர்ந்து என் தலை மேல உக்காந்துட்டு இருக்குது, எனக்கு வந்து ஒரு இனிமேல் வாழ்க்கையே கிடையாது, எனக்கு எதிர்காலங்கிறதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா பிறக்கக்கூடிய நாளைய விடியலானது உங்களுடைய எதிர்காலத்தை அருமையாக வந்துட்டு அமைச்சு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ பேர் கஷ்டத்தின் விரக்தியின் உச்சத்தில் இருந்த போதும் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சு மீண்டு வந்து இன்னைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நானே வந்து நிறைய பேர்த்த வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னுமே வந்துட்டு எனக்கு நிறைய தகவல்கள் அவங்கள பற்றியும் தெரிஞ்சிட்டும் இருக்குது. நல்லா அவங்க முன்னேற்றமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கிறத ஆதாரப்பூர்வமாகவே நான் கேட்டு உணர்ந்திருக்கேன். ஏன்னா வாராகி அன்னைக்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாரமாக நீங்கள் நினைக்காதீங்க. நம்முடைய வாராகி அன்னை இருக்கும்போது நமக்கு என்ன கவலை சொல்லுங்க. அவங்களுக்கான வழிபாட்டை யார் ஒருத்தங்க முழு சிரத்தையோட பக்தியோட உள்ளன்போட செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க கூடவே இருந்து அவங்களுடைய மழை போல பிரச்சனையும் பனி போல கரைச்சி தரக்கூடிய சக்தி நம்முடைய அன்னைக்கு உண்டு. கொஞ்சம் தாமதமாகும், அதுக்காக யாருமே வந்துட்டு நம்பிக்கையை கைவிடாதீங்க. தேய்பிறை பஞ்சமி நாளில் கர்மவினை தீரும் என்று சொல்லியாச்சு இல்லையா? அதனால கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் தீரும், உங்களுடைய கர்மாவும் வந்து குறையும், உங்களுக்கான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில சகோதரிகள்லாம் கேட்பீங்க, இப்போ நீங்கள் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கீங்கல்ல, அதில் சொன்ன பரிகாரமெல்லாம் நாங்கள் இன்றைக்கி செஞ்சாலும் இப்போ நீங்கள் சொல்கிறதையும் செய்யலாமா அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். ஏன்னா 1க்கு 2 செய்யும்போது நமக்கு பலன்கள் அதிகமாகுமே தவிர குறையாது. மேலும் அது செஞ்சு உங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட அடுத்த பரிகாரம் செய்யும்போது அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கான பலன் கிடைக்கும் இல்லையா? அதனால தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. சரி, இது சுத்தமாக இருக்கிறவங்க தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வாராகி அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பீரியட்ஸில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் வந்து இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனதிற்குள்ளேயே வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் செய்யணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்க போவீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் வந்து தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து தேவைப்படுது. அசஃபோட்டிட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயமாகவும் இருக்கலாம், இல்லை தூள் பெருங்காயமாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய காயங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த பெருங்காயத்துக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறதையே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் அந்த பெருங்காயம் கட்டியாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு சிறு துண்டு வைங்க. இல்லைன்னா பவுடர்னால் அதில் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் ஒரு பிஞ்சு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்ல ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ அதை மனம் விட்டு இதனிடம் சொல்லுங்க. அதாவது கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கும்போது என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. சொல்ல முடியாத ஏதாவது ஒரு கஷ்டத்தில் சிக்கி இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த கஷ்டம் தீரணும்னு சொல்லுங்க. நோய்கள் தீரணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நீங்கள் மனதார வந்துட்டு இந்த பெருங்காயத்தை கையில் வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்க. இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா நான் இப்போ அந்த பேப்பர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் பிளாக் கலர்லேயோ ப்ளூ கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி என்ன பிரச்சனை வந்து தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிடலாம். எழுதிட்டு அதுக்கப்புறமா கூட இந்த பெருங்காயத்தை வந்து நீங்கள் போடலாம். நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம், இப்படி எழுதியும் வந்து போடலாம். அது உங்களுடைய விருப்பம். இல்லை ரெண்டும் பண்ணிங்கனாலும் நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட்டு தான் கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, தூங்கும்போது உங்களுடைய தலைகாணிக்கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யார் வந்து சங்கல்பம் வச்சிங்களோ அவங்க தலையணைக்கடியில் தான் இருக்கணும். அதனால் நீங்கள் மட்டும்தான் அந்த பில்லோவில் வந்துட்டு படுக்கணும். அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அடுத்து நீங்கள் போயிட்டு தூங்குறது தான் உங்கள் வேலையாக இருக்கும். அப்போ நீங்கள் டக்குன்னு இது உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் படுத்துக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். தலகாணி வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. இன்று இரவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கான ஒரு அதிசயம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் உங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு குளிக்க வேண்டாங்க. முதல்ல இப்போ நான் சொல்கிற வேலையை பண்ணிடுங்க. இந்த பெருங்காயம் போட்டு ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, இதை வந்து உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வாசல்லையோ இல்லை பால்கனிலையோ எங்கேயோ ஒன்று உங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கற்பூரம் வச்சோ இல்லை ஒரு பேப்பர் வச்சோ ஏதாவது ஒன்றை வச்சு நீங்கள் வந்துட்டு எரிச்சிருங்க. இது எரிய எரிய இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ளே இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த நெருப்போட நெருப்பாக எரியற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அள்ளி கால்படாத இடத்துல போடுறதோ இல்லை டஸ்ட்பினில் போடுறதோ உங்களுடைய விருப்பம். இதை எரித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் போயிட்டு குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதாவது ஜலதோஷம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தலைக்கு 3 தடவை தண்ணீரை மட்டுமாவது தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. இது எரித்து முடிச்சதுக்கப்புறம் தான் குளிக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை செஞ்சு பாருங்கள். நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். நீங்கள் கஷ்டத்தை பார்த்து பயந்துட்டு இருந்த காலமெல்லாம் போய் கஷ்டங்கள் உங்களை பார்த்து தலை தெறிக்க ஓடும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.